பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூரில் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் கூட்டமைப்பான போட்டா ஜியோ சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் கூட்டமைப்பான போட்டா ஜியோ சார்பில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும், நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு பண பலன்களை நிலுவைத் தொகையுடன் உடனடியாக வழங்க வேண்டும், இடைநிலை மற்றும் முதுகலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாட்டை சரி செய்ய வேண்டும், ஆசிரியர்கள் அரசு அலுவலர்களுக்கு பழைய முறையில் உயர்கல்விக்கான ஊக்க ஊதியம் வழங்க வேண்டும், சத்துணவு, அங்கன்வாடி, ஊர்ப்புற நூலகர்கள், செவிலியர்கள், ஓட்டுநர்கள் மற்றும் வருவாய்த்துறை கிராம உதவியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும், ஏழாவது ஊதிய குழு 21 மாத நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் ஈவேரா, அரசு அலுவலர்கள் ஒன்றியத்தின் மாநில துணைத் தலைவர் வாசுகி, அரசு அடிப்படை பணியாளர் சங்க மாவட்ட தலைவர் ராஜசேகர், மேல்நிலை முதுகலை பட்டதாரி ஆசிரியர் கழக மாவட்ட தலைவர் ரஜினி, தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்க மாவட்ட அமைப்பாளர் தமிழ்ச்செல்வன் உட்பட பல்வேறு சங்கங்களின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என கலந்து கொண்டனர்.
வெளியில போட்டுருவான். அது உண்டு. அந்த மாதிரி தன்னுடைய அரசாங்கத்துக்கு, அரசுக்கு 30 ஆண்டு காலம் 40 ஆண்டு காலம் பணியாற்றிய அரசு ஊழியர்கள் கடைசி காலத்தில் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கடத்த வேண்டுமானால் இந்த பழைய ஓய்வு திட்டத்தை தமிழக அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு முதன்மையான கோரிக்கையாக அதை நிறைவேற்ற வேண்டும்.